அம்மாவை தேடி. கனடாவிலிருந்து 6 ஆண்டுகள் கழித்து சென்னை வந்திருந்தான் ஸ்ரீராம். கூடவே அவன் மனைவி அகிலா, வெள்ளை நிற ஜில்லி நாய்க்குட்டி, 5 வயது மகன் கௌஷிக். விமான நிலையத்தில் பூச்செண்டு கொடுத்து அவனது மாமியாரும் மாமனாரும் வரவேற்றனர். கை குலுக்கினர். பேரனை தூக்கி வைத்து முத்தம் கொடுத்து சாக்லேட் கொடுத்தனர். அகிலாவிற்கு தன் பெற்றோரை கண்டவுடன் ஆனந்தம் பிடிபடவில்லை. காரில் ஏறியதிலிருந்து கதை கதையாய் கனடா வாழ்க்கையை சொல்லிக்கொண்டே வந்தாள். தான் பார்க்கும் வேலை, கணவன் சம்பளம், கௌஷிக்கின் படிப்பு, வாழ்க்கை முறை, நவராத்திரிக்கு வைத்த கொலு, சுண்டல், கௌஷிக்கின் மழலை தமிழ், சுதா ரகுநாதன் கச்சேரி என வாய் ஓயாமல் வர்ணித்து கொண்டே வந்தாள். அவளது பெற்றோர் திறந்த வாய் மூடாமல் கேட்டுக்கொண்டே வந்தனர். முன் இருக்கையில் அமர்ந்து புன்சிரிப்புடன் கேட்டுக்கொண்டே வந்தான் ஸ்ரீராம். தன் மனைவி கண்ணிலே குழந்தையின் குதூகலத்தை பார்க்க அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. வழியில் சாலையில் இருந்த ஒரு சிறு குழியில் கார் இறங்கி குலுங்கி ஏறியது. அந்த அசைவில் அகிலா மடியில் கண்ணா இறந்திருந்த ஜில்லி விழுத்து கொண்டது. சோ சோ, நீ தூங்குடா செல்லம். என்னப்பா இந்த ஊர் ரோட்டுக்கு விடிமோச்சமே கிடையாதா? கனடா வந்து பாருங்க, வெண்ணெயாட்டமாக வழுக்கி கொண்டே போகும். ஓர் ஆடல் அசங்கள் இருக்காது. அப்படி இல்லடி, இப்போ பேஞ்ச மழை வெள்ளத்தினால இத்தனை மோசமா. ஆமாம், நொண்டி மாட்டுக்கு சறுக்குனது சாக்கு. ச்ச. அரை மணி நேர பிரயாணத்தில் கார் அகிலா அப்பா வீட்டை அடைந்தது. உயரமான மதில் சுவரும் பெரிய இரும்பு கதவும் புல்வெளியும் பூந்தோட்டமும் கிரைனைட் நடைத்தளமும் ராஜநிலை கதவுமாக அம்மாளிகை அங்குல அங்குலத்திலும் பணக்கார சொகுசை பறைசாற்றி கொண்டிருந்தது. அகிலாவின் அம்மா சீதலா உள்ளே ஓடி வேலைக்காரி தயாராய் கரைத்து வைத்திருந்த ஆழ கரைசலில் கற்பூரம் ஏற்றி அனைவரையும் கிழக்கு முகமாய் நிற்க வைத்து காட்டி திலகமிட்டு உள்ளுக்குள் அழைத்தாள். குளித்து சாப்பிட்டு வாங்கி வந்திருந்த லேப்டாப், பிளாட்டினம் பதித்த வளையல், cellphone, digital camera, sweater, socks, scent bottle என கூட முழுக்க கடைப்பரப்பு. வீடு முழுவதும் கண்விரிய பார்த்தது. மாமியார் முகத்தில் புலங்காகிதத்தை காண ஸ்ரீராமுக்கும் சந்தோஷமாயிருந்தது. விதவிதமாய் விருந்து உபசரணை நடந்தது. காஞ்சிபுரம் சென்று ஆர்டர் கொடுத்து ஒரே மாதிரி டிசைனில் 9 புடவைகள் வாங்கினான். மனைவி வழி உறவினர் வீடுகளுக்கு விருந்துக்கு சென்றபோது வெள்ளி தட்டுடன் சேர்த்து வைத்து கொடுத்தான். 10 நாட்கள் ஓடியதே தெரியவில்லை. 11ஆம் நாள் ஸ்ரீராம் தன் மனைவி முன் போய் நின்றான். என்ன ஸ்ரீ என்றாள் அகிலா. அது வந்து. சொல்லுங்க ஸ்ரீ, என்ன தயக்கம்? எங்கள் அம்மாவை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு. என்ன அகில், பதிலே இல்லை. என்ன சொல்லணும்? ஏதாவது சொல்லேன். உங்கள் அம்மா உங்களுக்கு தோணுனா போய் பார்க்குறது தானே, யாரு வேண்டாங்கிறா? நீ?
நான் வரல. 2 நாளாக ஜில்லி சரியாகவே சாப்பிடல. ஆக்டிவாக இல்லாமல் சுருண்டு சுருண்டு தூங்குறது. அதை நாளைக்கு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் பார்க்கணும். அப்போ நாளான்னைக்கு போவோமா அம்மாவை பார்க்க? அன்னைக்கு ராமசேஷன் அவர் வீட்டுக்கு கூப்பிட்ருக்கார். மறுநாள் அம்மா திருநீர்மலை போகணும்னா அடுத்தது திருப்பதி, காளஹஸ்தி, பத்ராச்சலம்னு 3 நாளைக்கு ப்ரோக்ராம் போட்டாச்சு. என்ன பண்ணலாம்? அவசியம் பார்த்தே ஆகணுமா? என்ன இப்படி கேட்டுட்ட? பெத்த தாயார் இல்லைங்களே, அவங்களுக்கு செய்ய வேண்டியது அத்தனையும் செஞ்சுட்டு தானே போனோம். டிவி, ஃபேன், படுக்கை வசதி, சாப்பாடுன்னு சகல வசதியும் நிறைஞ்ச ஆசிரமமாக பார்த்து தானே தங்க வச்சோம். 10 வருஷத்துக்கு 3 லட்சத்தை மொத்தமாக டெபாசிட் பண்ணிட்டு தானே கனடா போனோம். யார் செய்வா இப்படி? இன்னும் 4 வருஷ பணம் பாக்கி இருக்குமே. இத்தனை அட்வான்ஸாக கடமையை செய்தது நாமளாக தான் இருப்போம். வாஸ்துவம் தான். நானும் ஒன்றும் சுய பீரிகை கொட்டிக்கலை. இந்த காலத்தில் எந்த பிள்ளையும் மருமகனும் செய்வா இத்தனை? சரி சரி, அதோட ஒரு நிமிஷம் போய் எட்டி பார்த்துட்டு வந்துட்டோன்னா ஒரு கடன் தீர்ந்தது. என்ன? ஸ்ரீராமின் நச்சரிப்புக்காக அறமனதாய் சம்மதித்தாள் அகிலா. மறுநாளையே குழந்தையை தூக்கி கொண்டு காரில் புறப்பட்டனர். போகும் வழியில் மனைவியின் முகத்தை பார்த்து பார்த்து 2 ஆரஞ்சுகளும் ஒரு சீப்பு வாழைப்பழமும் வாங்கினான். அகிலா வேறு புறம் திருப்பி கொண்டாள். எங்கள் அப்பா விட்டுட்டு ஓடும்போது எனக்கு 8 வயசு. அவல் இடிச்சு அப்பளமிட்டு சீர்முறுக்கு கல்யாண பச்சனை செய்து அப்பாப்பா கொஞ்சம் கஷ்டப்படல எங்கள் அம்மா என்னை வளர்க்க, பாவம் என்றான் தன்னை மறந்து. எந்த அம்மா தான் படலை கஷ்டம்? பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறவ தான் அம்மா. இதில் என்ன புதுசு? பாவமா பாவம். ஏறுங்க வண்டியில், சீக்கிரம் போய் தொலைச்சிட்டு வரணும் சுருக்க. எங்கள் அம்மா இன்னைக்கு அக்கார வடிச்சிலும் ஆமா வடையும் தன் கையாலேயே பண்ணுறா. தள்ளால வயசில் கஷ்டப்படுவான்னு ஒண்டியா பாவம். பூம்பு மாடாய் தலையாட்டி கொண்டே ஏறினான் ஸ்ரீராம். கார் முதியோர் இல்லம் நோக்கி விரைந்தது. என்ன சொல்கிறீங்க? கொஞ்சம் நல்லா பாருங்க ரெஜிஸ்டரை என்றான் ஸ்ரீராம் சத்தமாய். அவனுக்கு படபடப்பாய் வந்தது. கைக்குட்டையால் வியர்வையை துடைத்து கொண்டான். சாரி சார், நாங்கள் எத்தனையோ சொல்லியும் அவங்க கேட்கல. நீங்கள் 21/8/2005 அன்னைக்கு இங்கே விட்டுட்டு போனீங்க. ஒரே ஒரு நாள் இங்கே இருந்தாங்க. அடுத்த நாள் விடிய காலையிலே புறப்பட்டு போயிட்டாங்க.
நீங்கள் ஏன் எனக்கு உடனடியாக தெரிவிக்கலை? எப்படி சார் வந்தீங்க, சேர்த்து விட்டீங்க, நாங்கள் கனடா போகிறோம், போய் லெட்ரு போடுறேன், புது முகவரியை அதில் தெரிவிக்கிறோம். நீங்கள் இன்னி தேதி வரைக்கும் ஒரு லெட்ரு போட்டிங்களா? அதை விடுங்க, ஒரு ஃபோன் கால். என்ன பெரும் பெத்த தாய், என்னவோ கடமை முடிஞ்சுங்கிற மாதிரி கை கழுவிட்டு போய் இப்போ வந்து ரொம்ப பொறுப்பாக கத்துறீங்களே என்றார் தாளாளர். பணம் 10 வருஷத்துக்கு உண்டானது முள்ளங்கி பத்தாட்டம்ல மொத்தமாக கட்டினோமே, யார் செய்வா என்றாள் அகிலா காட்டமாய். இதோ பார்மா, அந்த வேதவழி அம்மா உங்கள் பணத்தை புறங்கையால் கூட சீண்டலை. ஒரு நாள் தங்கி இருந்தாங்க. ஒரு வேளை சாப்பாடும் ஒரு வாய் காஃபியும் குடித்தாங்க. அதுக்கு உண்டானதை நாங்கள் வாங்க மறுத்தோம், கட்டாயப்படுத்தி தன் கையிலேருந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. உங்கள் பணத்தை மறுநாள் பேங்கில் போட சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்தால் ஒப்படைச்சிட சொல்லிட்டாங்க. வட்டியோட உங்கள் பணம் பேங்கில் பத்திரமா இருக்குமா அகிலாமா என்று ஆசிரம காப்பாளர் பொட்டில் அறைவது போல் சொன்னார். அகிலா முகம் சிரித்து விட்டது. விடு விடு என்று குழந்தையை தூக்கி கொண்டு போய் காரில் ஏறி கொண்டாள். ஸ்ரீராமுக்கு உடம்பு கிடுகிடுன்னு நடுங்கிற்று. தான் அனாதை ஆகிவிட்டது போன்ற எண்ணமும் கூடவே பயமும் வந்தது. குற்றம் செய்து விட்டோமோ என்று குறுகுறுப்பு முதன் முதலாய் முள்ளாய் குத்த ஆரம்பித்தது. என்ன சார், பெத்த தாயார இப்படி நிர்கதியாக விட்டுட்டீங்க என்பது போல் தாளாளர் பார்த்த பார்வையில் அவமானம் பிடுங்கி தின்றது. எங்கே போறேன்னு ஏதேனும் சொல்லிட்டு சொன்னாங்களா? தஞ்சாவூர் பக்கம் தன் பூர்வீக கிராமத்துக்கு போகிறதா சொன்னாங்க. அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு தளர்வாய் நடந்து வந்தான் ஸ்ரீராம் காரை நோக்கி. ஆமடை அகத்தை விட்டு ஓடினார். பொண்டாட்டி ஆசிரமத்தை விட்டு ஓடினா. நல்ல பொருத்தம். ஓடுகாலி குடும்பம்னா அது உங்கள் குடும்பத்துக்கு தான் சரியாக பொருந்தும் என்றாள் அகிலா அலட்சிய சிரிப்புடன். ஸ்ரீராம் அதை ரசிக்கும் மனநிலையில் இல்லை. இத்தனை லட்சம் கட்டினதுக்கு பட்ட நாமத்தை கொலைச்சு பறக்க சாத்திட்டு பறந்துட்டா உங்க அம்மா. சித்த சும்மா இரு டிரைவர், நேராக தஞ்சாவூர் விடுப்பா, அங்கேருந்து ஒரு மணி நேரத்தை போயிடலாம் கிராமத்துக்கு. என்ன உக்கிரமாய் கேட்டாள் அகிலா. ஸ்ரீராம் ஒன்றும் சொல்லாமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பி கொண்டான். கார் தஞ்சாவூர் நோக்கி போக ஆரம்பித்தது. அவனுக்கு தன் தாயை உடனடியாக பார்த்து ஓரிரு வார்த்தைகள் பேசினால்தான் குறுகுறுப்பு அடங்கும் போல் இருந்தது. அம்மா அங்கு எப்படி இருப்பாளோ, என்ன கஷ்டப்படுறாளோ? கணவன் விட்டுட்டு ஓடிய பொழுது கூட உரமாய் இருந்தவள், உறுதியுடன் புள்ளையை வளர்த்தவள். புள்ளை ஆசைப்பட்டபடியே பெரிய இடத்து பெண்ணை கட்டி வைத்தாள். பணக்கார சம்மதம் கெடுத்து விட்டது என்பதற்காக பல்லை காட்டிக்கொண்டு நின்றடவில்லை அவள். ஒரு முறை கூட சம்மந்தி வீட்டு படியை மிதித்ததில்லை. சுய கௌரவமும் மரியாதையும் கொண்டவள். கிராமத்தை விட்டு விட்டு வர மறுத்தவளை ஸ்ரீராம் தான் பிடிவாதமாக கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு வெளிநாடு சென்றான். தாயாரை பத்திரமான இடத்தில் ஒப்படைத்து கடமையை சரியாக செய்துவிட்டு சென்றதாக இத்தனை நானும் நம்பினான். இப்பொழுதுதான் தவறு செய்து விட்டோமோ, அம்மா மிகுந்த மனவேதனையுடன் போயிருக்காளோ என்று ஐயம் ஏற்பட்டது. எப்படி இருக்காளோ, ஒரு வேளை இல்லையோ, ஐயோ நினைக்கவே பயமா இருந்தது அவனுக்கு. கடவுளே, எதுவும் நேர்ந்திருக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டே பயணித்தான். கரிய வலிச்சு பூசினாள். கரிசனத்தோடு போய் பார்க்கறது ரொம்ப அவசியம்தான். எப்ப நம்ம சொல்லுக்கு கட்டுப்படலையோ விட்டு தள்ள வேண்டாமா? வலுவிக்க போய் போய் ஈசி வைக்கணுமா? என்னத்தையோ குளிப்பாட்டு நடுவீட்டில் வச்சாலும் அதை வாழை குலைச்சிண்டு வீதிக்கு தான் போகுமான். போனதை தொலைச்சி தலை முழுகாம தேடி போறாராம். தேடி இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு கிடக்க போகிறது. புள்ளைய பார்த்ததும் ஒட்டு புல்லாட்டமாக தொத்திக்க போகிறது. எல்லா கர்மாந்திரமும் நம்ம தலையில் விடியிற போகிறது. யாரு கட்டி சுமக்கிறது? தேவையா இது? ஐயோ ராமா ராமா. மனைவி வாய் ஓயாமல் புலம்பிக் கொண்டே வந்தான். ஸ்ரீராம் எதுவும் கண்டு கொள்ளவே இல்லை. கார் விரைந்து கொண்டிருந்தது. கனமான மௌனத்துடன் பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. நண்பகல் வாக்கில் தஞ்சாவூர் வந்தது. சாப்பிட்றாயா என்று கேட்டதுக்கு அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். இவனுக்கும் பசி இல்லை. டிரைவரை சாப்பிட செய்து குழந்தைக்கு பாலும் பிஸ்கட்டும் வாங்கி கொண்ட பின் பயணம் தொடர்ந்தது. அடுத்த 2 மணி நேரத்தில் கிராமம் வந்துவிட்டது. சுழித்தோடும் வெண்ணாறு மூக்கில் தோப்பும் தலை சாய்ந்த கதிரும் பழைய பரவசத்தை ஏற்படுத்தின. நீர் தெளித்து போடப்பட்டிருந்த சாயங்கால கோலத்தில் பன்னீர் பூக்கள் உதிர்த்திருந்தன. வீட்டு கருங்கல் படியை மிதிக்கும் போது கோவில் படிக்கட்டுகளில் ஏறுவது போல் ஒரு சிலிர்ப்பு. பெரிய திண்ணையில் 4-5 பாட்டிகள் அமர்ந்து வட்ட வட்டமாய் அப்பளமிட்டு கொண்டிருந்தன. பிரண்டை வாசமும் சீரக வாசமும் விளக்கெண்ணெய் கலந்த உளுந்து வாசமும் நாக்கில் ஜல ஊற வைத்தது. திண்ணையில் மறுபாதியில் ஒரு பெண் பெரிய பாத்திரத்தில் குங்குமம் கலந்து கொண்டிருக்க 2 பெண்ணுங்கள் அள்ளி வைத்து பாக்கெட் போட 2 கைகள் ஒட்டி கொண்டிருந்தன. உள்ளே கல்யாண கூடத்தில் பெண்கள் உட்கார்ந்து விதவிதமாய் ஆரத்தி தட்டுகள் தயார் செய்து கொண்டும் கூடை பின்னி கொண்டும் தையல் தைத்து கொண்டும் கைவினை பொருட்கள் செய்து கொண்டும் இருந்தனர். பக்கவாட்டு நீண்ட அறையில் சீராய் போடப்பட்ட படுக்கைகளில் 4-5 முதியோர் படுத்திருந்தனர். பின்கட்டில் சமையல் நடந்து கொண்டிருந்தன. வீட்டின் அனைத்து பகுதிகளும் ஏதோ ஒரு வேலை நடந்து கொண்டு இருந்தது. ஸ்ரீராம் மலைத்து நின்றான். என்ன சார் வேணும், யாரை பார்க்கணும் என்றாள் குரோசம் கூடை பின்னி கொண்டிருந்த பெண். இது என்ன விடுதியா, ஆசிரமமா, சிறு தொழில் கூடமா, என்னமா நடக்குது இங்கே? சார், இது வீடுதான். இங்கே அனாதை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டோர், வயதானவங்க என்று அத்தனை பேரும் ஒரே இடத்துல இருக்கோம்.
சந்தோஷமா நம்பிக்கையோட வாழ்கிறோம். எங்களுக்கும் இடம் இருக்குது. மனுஷங்க அன்பு செலுத்த இருக்காங்கன்னு ஒரு ஒட்டுதலும் பிடிப்பும் ஏற்படுத்தி இருக்காங்க எங்கள் அம்மா. பகலில் உழைக்கிறோம், சாயங்காலம் ஆனால் பாருங்க ஒரே பாட்டும் கூத்தும் சிரிப்புமா இருக்கும். சர்வமயா பிரார்த்தனை நடக்கும். வாரம் 2 தடவை டாக்டர் வருவார். எதற்க 2 வீடு வாங்கி சரி பண்ணியிருக்காங்க. படுக்க புழங்க வசதியாக இருக்குது. பணம் பல்பொடி அங்காடி ஒன்று வச்சுருக்கோம். நாங்கள் தயாரித்த பொருட்களும் அங்கேயே விற்கப்படுது. பல பேர் நிலமா பணமா அறக்கட்டளைக்கு எழுதி வச்சுருக்காங்க. வர செலவு கணக்கை வக்கீல் வச்சு முறையாக நிர்வகிக்கிறாங்க. எங்கள் அம்மாவோட நல்ல உன்னதை பார்க்குறவங்க கிள்ளி கொடுக்க மாட்டாங்க, அள்ளி கொடுக்குறாங்க. அம்மா, வேதவள்ளி அம்மா. ஸ்ரீராமுக்கு மனதுள் அமிர்தம் வழிந்தது. பின் கைப்பை எழுந்து எதையோ எடுத்து கையெழுத்து போட்டு அப்பெண்ணிடம் நீட்டினான். என்ன சார் இது? 3 லட்சத்துக்கான செக். உங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்க. இதோ பூஜையிலேருந்து வந்துருவாங்க. நீங்களே நேரில் கொடுக்கலாமே. இல்லை பரவாயில்ல, நீங்களே கொடுத்துருங்க. யாருன்னு கேட்டா என்ன சொல்ல? கடமை தவறிய ஒரு புள்ளன்னு சிறு பிராயச்சித்தம் சொல்லுங்க. மன்னிச்சு பெரிய மனது பண்ணி இதை ஏற்றுக்க சொல்லுங்க. குரல் தழுத்தழுக்க நடுங்கும் கைகளால் காசோலையை கொடுத்துவிட்டு காருக்கு விரைந்தான் ஸ்ரீராம். தலை கவிழ்ந்தவாறே தோளில் பிள்ளையுடன் பின்தொடர்ந்தாள் அகிலாம். ஸ்ரீராம் நில்லுப்பா, எப்படி இருக்கிற? அம்மா நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படிம்மா இருக்கிறீங்க? என்னை மன்னிச்சிடுங்கம்மா, உங்கள் மனசு புரியாமல் முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டேன். பரவாயில்லப்பா, மன்னிப்பெல்லாம் தேவையில்லை. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். அப்புறம் ஏன் அத்தை காசை திருப்பி கொடுத்துட்டீங்க 3 லட்சத்தை? அந்த பணத்தை என் பேரில் டெபாசிட் பண்ணி வைங்க. பிற்காலத்தில் அது உனக்கு உதவும். என் பேரன் அந்த காசு உனக்கு கொடுக்கும் பொழுது அந்த வழி என்னன்னு உனக்கு புரியும். மருமகளுக்கு செவிட்டில் அறைந்தது போல் இருந்தது.